Hello friends, வணக்கம் and welcome back to my channel Star Kolors Tamil. இன்னைக்கு நாம நெத்திலி மீன் வச்சு எப்படி நெத்திலி மீன் அவியல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெத்திலி மீன் அவியல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். அரை கிலோ நெத்திலி மீன் சுத்தப்படுத்தி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அரை மூடி தேங்காய், கால் கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாதி மாங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. ஒரு ஆறு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி. கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு இந்த மாதிரி நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடித்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நாம் எடுத்து வச்சிருக்கிற பத்து பல் பூண்டு சேருங்க. சேர்ந்து நல்லா வதக்கணும். பூண்டு சேர்க்கறதுனால நமக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராது. அதுக்கப்புறமா நாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. அது கூடவே கொஞ்சமாக பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நாம் இப்போ மூணு மிளகா அது கூட சேர்த்துக்கணும். அதுவுமே நல்லா கிளறணும். ஓரளவு கிளறினதுக்கு அப்புறமா நாம் எடுத்து வச்சிருக்கிற நெத்திலி மீன்களை அதில் போடுங்க. போட்டுட்டு லைட்டாக கிளறி விடுங்க. தண்ணி இருக்கக்கூடாது, மெதுவாக கிளறி விடணும். வேகமாக கிளறும் போது மீன்கள் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்க, நெத்திலி மீனோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சிருக்கிற கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்ப ஒரு வாட்டி லைட்டாக கிளறி விடுங்க. மீன்கள் உடையாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு திரும்பவும் பெரட்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன்லேருந்து நிறைய தண்ணி வெளியே வரும். இந்த தண்ணி எல்லாமே நெத்திலி மீன் வேகிறதுக்கு போதுமான அளவு இருக்கும். நாம் தனியாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ மீன் நல்லா வேகட்டும். மீன் ஒரு பாதி அளவு வெந்ததுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருந்த தேங்காயும் நாலு மிளகாவும் சேர்த்து கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கொர கொரப்பாக மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. இந்த அடித்த விழுதை இது கூட மீன் கூட சேர்த்து கிளறுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததும் நல்லா பெரட்டி விட்டு எடுத்தீங்கன்னா நமக்கு சுவையான நெத்திலி மீன் அவியல் தயாராகிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
Okay friends, இந்த நெத்திலி மீன் அவியல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.